கடந்த மாதம் இந்தியா முழுக்க ஒலிச்ச ஒரே பேரு மல்யுத்த வீராங்கனை vinesh phogat அவர்களுடைய பேர் தான். தன்னுடைய அயராத போராட்டங்களை தாண்டி பாரிஸ்ல நடந்த ஒலிம்பிக்ல மல்யுத்த போட்டியில இறுதி சுற்றுக்கு முன்னேறி இருந்தாரு. அதை நாடே கொண்டாடிச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்த நாள் தங்கப்பதக்கத்தோட வருவாங்க அப்படின்னு இந்தியா முழுக்க காத்துட்டு இருக்கும்போது அப்பதான் அவரு திடீர்னு அவர் எடை கூடி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருந்தாரு. ஸோ இந்த சம்பவம் நாடு முழுக்க அதிர்ச்சி ஏற்படுத்திருந்துச்சு. இதுக்கு காரணம் மோடியாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பலரும் குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க. ஏன்னா brijbhushansharansingh அப்படிங்கிற பிஜேபி எம்பி எதிர்த்து தான் vinesh phogat, சாக்ஷி மாலிக் மற்றும் bajrang punia ஆகிய மல்யுத்த வீரர்கள் போராட்டம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த போராட்டத்தில் அடிபட்டு காயப்பட்டு நீதியே கிடைக்காம தான் பாரிஸ் ஒலிம்பிக்கில் கலந்துக்க போனாங்க. ஆனால் அங்கேயே அவருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிச்சு அப்படின்னும் போது இதுல இவரோட சதி வேலை நிறைய இருக்கும் போல அப்படிங்கறதான் ஒட்டுமொத்த இந்தியாவும் சந்தேகப்பட்ட விஷயமாவே இருந்துச்சு. அதுக்கு ஏத்த மாதிரியே இறுதி சுற்றுக்கு முன்னேறி இருந்த vinesh phogatடுக்கு வாழ்த்து சொல்லாம அவர் தகுதி நீக்கம் ஆனதுக்கு முன்னாடி வந்து ஆறுதல் சொல்ற மாதிரி பசப்பு வார்த்தைகளை பேசிட்டு இருந்தாரு மோடி அவர்கள். ஸோ இந்த விஷயமும் இந்தியர்கள் மத்தியில பெருத்த கோபத்தை உண்டு பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். அவர் இறுதி சுற்றுக்கு முன்னேறத நாடே கொண்டாடுறதுக்கான காரணம் அதுக்கு பின்னாடி அவர் கண்டிருந்த போராட்டமும் கஷ்டங்களும் தான். ஆக அந்த கஷ்டங்கள் எல்லாத்தையும் கொடுத்த மோடி அரசுக்கும் பிஜேபி அரசுக்கும் பதிலடி கொடுக்கிற வகையில இப்போ அதே vinesh phogat அவர்களும் பஜ்ரங் புனியாவும் ஹரியானா சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட போறாங்க அப்படிங்கிற செய்தி பரவலா பார்க்க முடியுது. இதை மென்மேலும் உறுதிப்படுத்துற வகையில இன்னைக்கு rahul gandhi அவர்களை vinesh phogatும் bajrang punia அவர்களும் சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. இந்த சந்திப்பு தான் பலருக்கு அதிர்ச்சி ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா மோடி அண்ட் கோவுக்கு ஹரியானாவும் நம்ம கையை விட்டு போயிருமோ அப்படிங்கிற பயத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சில செய்தி சேனல்கள்ல vinesh phogat அவர்கள் இந்த தொகுதியிலிருந்து கூட போட்டியிடலாம் அப்படிங்கிற கருத்து எல்லாம் தெரிவிக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். சோ இந்த சந்திப்பு தான் இப்போ பரபரப்பா பேசக்கூடிய விஷயமா இருக்குது. ஒலிம்பிக்ல நடந்த பிரச்சனை எப்பவே vinesh phogat மேல பெருவாரியான மக்களுக்கு அன்பு பெருகி இருந்ததை பார்க்க முடிஞ்சது. மேலும் ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் vinesh phogat அவர்களும் ஒரு விவசாய குடும்பத்திலிருந்து சென்றிருக்கிறதால அவர்கள் மத்தியில vinesh phogat அவர்களுடைய தகுதி நீக்கம் அப்படிங்கிறது பெருத்த அதிருப்தியை உண்டு பண்ணிருந்துச்சு. அதே தேர்தலையும் எதிரொலிக்கலாம் அப்படிங்கிற பேச்சு தான் அடிபட்டு இருந்துச்சு. சோ அந்த கருத்துக்கு ஏத்த மாதிரியே vinesh phogat அவர்கள் என்னதான் எந்த பதக்கமும் இல்லாம நாடு திரும்பி இருந்த போதும் அவரு தங்கம் வாங்கினதை விட மேலா உற்சாகமான வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. ஆனா அதுல குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா பிஜேபியை சார்ந்த யாருமே போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய போராட்டத்துக்கும் அவரு 53 கிலோ பிரிவுல இருந்து 50 கிலோ பிரிவுக்கு போனதுக்கும் பிஜேபியினர் தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் அம்பலமாகிடுச்சு. ஆக அங்க பிஜேபியினர் ஒருத்தரை பார்த்திருந்தா கூட அங்க மக்கள் எல்லாம் கொந்தளிச்சிருப்பாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஸோ இந்த நிலைமையில தான் ஹரியானாவுக்கு சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி vinesh phogat அவர்களுக்கு நடந்த சம்பவம் அப்படிங்கிறது ஹரியானா மக்கள் மத்தியில பெரிய அதிர்ச்சியையும் அதிருப்தியையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த நிலைமையில vinesh phogat அவர்கள் தங்களுடைய ஊருக்கு வந்துட்டு 700 நாட்களா நடக்கிற விவசாயிகள் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசுறாங்க. அதுவும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்திருந்துச்சு. ஸோ ஹரியானா விவசாயிகள் ஏற்கனவே மோடி கவர்மெண்ட் மேல பெருத்த கோபத்தில் இருக்கும்போது இப்போ vinesh phogat அவர்களுக்கு ஏற்பட்ட சம்பவம் அவர் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிச்சது அப்படின்றது vinesh phogatடுக்கு இன்னும் கூடுதலான மதிப்பு உண்டாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இந்த நிலைமையில தான் அவர் இப்போ rahul gandhi அவர்களை போய் சந்திச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. இந்த சந்திப்பை பார்த்துட்டு சோசியல் மீடியால சில பேர் கருத்து சொல்றதை பார்க்க முடிஞ்சது. அதாவது rahul gandhi உடனான இவருடைய சந்திப்பு அப்படிங்கிறது தகுதி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு அன்பு மகளே தங்க மகளே அப்படின்னு பொய் வார்த்தைகளை பேசி எப்படியாவது சமாளிச்சிடலாம், vinesh phogat கூட நாங்களும் தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி காட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்ச மோடிக்கு இது பேரிடியா அமைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் பிரதமரை போய் பார்க்காம இப்போ நாடாளுமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற rahul gandhi அவர்களை போய் பார்த்தது அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டவர்கள் கூடயும் வீழ்த்தப்பட்டவர்கள் கூட யார் கூட நின்னாங்க, அவங்க தான் உண்மையான மக்கள் தலைவர், அவங்கள தான் மக்கள் நாடி போவாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் குறிப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சாக்ஷி மாலிக் அவர்களுடைய போராட்டத்தின் போதும் சரி, அவர்கள் போலீஸ்காரர்களால் தாக்கப்பட்ட போதும் சரி, rahul gandhi அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் இவங்க கூட நின்று இருக்கிறாங்க. தங்களுடைய ஆதரவை எப்போதும் தெரிவிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. சோ அது ஏற்படுத்திய ஒற்றுமை உணர்வை தான் இப்போ vinesh phogat அவர்களும் bajrang punia அவர்களும் வெளிப்படுத்திருக்காங்க அப்படிங்கறதான் பலரும் சொல்லக்கூடிய விஷயமா இருக்குது. சோ நாடு முழுக்க இப்ப அறியப்பட்ட பேரா இருக்கிற vinesh phogat அவர்களும் bajrang punia அவர்களும் தேர்தலில் போட்டியிடுறது அப்படிங்கிறது ஹரியானாவில் பிஜேபிக்கு பலத்த அடியை கொடுக்கும் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மையா இருக்குது. தேர்தல் நெருங்கிட்டு வர நெருங்கிட்டு வர இவருடைய மக்கள் சந்திப்புகளும் பேச்சுகளும் எப்படி இருக்குது, அது எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, அது எலெக்ஷன்ல எப்படி தாக்கத்தை செலுத்த போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.